ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Roja's Gallery சேனலில் செய்ய போகிற ரெசிபி அவலில் பணியாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடை பக்கமே ஸ்நாக்ஸ் கேட்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட். வாங்க பார்க்கலாம். இப்போ அவல் பணியாரம் செய்யறதுக்கு அவல் ஒரு கப் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் அவலை நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ அவல் நல்லா ஊறிச்சுங்க. ஜாரில் சேர்த்து எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்ததாக தேங்காய் துருவல் ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா தட்டி வச்சிருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம் இனிப்பு தகுந்த மாதிரி. பச்சரிசி மாவு ஒரு அரை கப் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு நைஸ் உப்பு. எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க, பவுலில் சேர்த்துருக்கு. அடுத்ததாக நல்லா பணியார் சட்டி காயுது, நெய் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, அதனால தான் நான் நெய் சேர்க்குறேன். இப்போ அவல் பணியாரத்தை ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்க அவல் பணியாரம் வந்து வீட்டில் உள்ள பொருள் தாங்க, எதுவுமே நம்ம கடைகளில் போய் வாங்க வேண்டியதில்லை, எல்லாமே நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது தான். இப்போ பணியாரம் வந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க பணியாரத்தை. இப்போ நம்ம செஞ்ச அவல் பணியாரம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அவல் பணியாரத்தை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னைக்கு நம்ம செஞ்ச அவல் பணியாரத்தை பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிடலாங்க, எந்த விதமான சொதப்பலுமே வராது, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி செஞ்சு ஒன்று கொடுத்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.